நம்ம தளபதி விஜய் இயக்குனர் வெங்கட் பிரபு கூட்டணியில் உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் the greatest of all time. இத்திரைப்படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கு. படத்தின் மீது ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருது. இந்த திரைப்படத்தோட ப்ரோமோஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. படக்குழு முடிந்த அளவுக்கு தொடர்ந்து அப்டேட்களை வெளியிட்டு வருது. படத்தின் ஸ்பெஷல் சாங் இன்னும் சில நாட்களில் வெளியாக இருக்கு வெங்கட் பிரபு தெரிவிச்சிருக்காரு. படக்குழு மலேசியாவில் ஒரு நேர்காணலில் கலந்து கொண்டிருக்காங்க. அதுல வெங்கட் பிரபு நடிகர் அஜித் சமயத்தில் பார்த்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்காரு. அண்மையில் விடாமுயற்சி படப்பிடிப்பு பணிகள் அஜர்பைஜானில் நடந்து முடிந்தது. அப்பொழுது வெங்கட் பிரபு நடிகர் அஜித்குமாரை சந்தித்திருந்தார். அங்கு நாங்கள் நிறைய விஷயத்தை பற்றி பேசினோம், பல ப்ராஜெக்டுகளை பற்றி கலந்துரையாடினோம். விஜய் மற்றும் அஜித்தை ஒரே படத்தில் நடிக்க வைக்க வேண்டிய ஆசை எனக்கு இருக்கின்றது அவங்க இருவருக்குமே தெரியும். மங்காத்தா 2 திரைப்படத்தை நடிகர் அஜித்தை வைத்து தான் எடுக்க வேண்டும், இல்லை என்றால் அவரது ரசிகர்கள் என்னை அடித்து விடுவார்கள். பல விஷயங்களை பற்றி பேசினோம், அது எப்படி நடக்கும் எப்போ நடக்கும் என தெரியாது என நகைச்சுவையாக பேசினாரு. இது இப்பொழுது சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி வருது. இதே போல இன்னும் பல காணொலியில் பார்க்கணும்னா நம்ம Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மங்காத்தா 2 திரைப்படம் வரணும்னு சொல்லி யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.